கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை என்னவென்றால், ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். இங்க தேவன் ஒரு ப்ராமிஸை ஆணையிட்டு சொல்கிறார், உறுதியாய் சொல்லுகிறார். நம்முடைய தேவன் சொன்னதை செய்கிறவர். என்ன சொல்கிறார் என்றால், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும். நடக்கிறதையும் நிலைநிறுத்துகிறதையும் தேவனால் மாத்திரம்தான் முடியும். நமக்கு நடக்க வேண்டியதை தேவன் நடத்துவார். நம்ம எங்கே நிலைநிறுத்த வேண்டுமோ அங்கே நிலைநிறுத்துவார், எங்கே ஸ்தாபிக்க வேண்டுமோ அங்கே ஸ்தாபிப்பார். தேவனுடைய நினைவுகள் என்ன என்றால், இங்கே அசிரியர்கள் இஸ்ரவேலை ஒடுக்கி துன்புறுத்துகிறார்கள். ஆகினாலே அசிரியாவை நான் என்ன செய்வேன்? கெடுப்பேன். என் ஜனங்களுக்கு செய்தபடியெல்லாம் நான் அவனுக்கு செய்வேன், அவனை துன்புறுத்துவேன், அவனை ஒடுக்குவேன் என்று சொல்லி பழி வாங்குவேன். ஆகினாலே நான் என்ன நினைத்திருக்கிறேனோ அது நடக்கும். என் ஜனங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், என் ஜனங்களுக்காக நான் ஃபைட் பண்ணுவேன், என் ஜனங்கள் இருந்த நிலைமையிலே நான் ஸ்தாபிப்பேன். என் நினைவுகள் அவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே என் ஜனங்களை. ஏனென்றால் இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு வழிவிலகும் பொழுது அசிரியா ராஜா உள்ளே கொஞ்சம் இடம் கொடுத்தார். அவன் ஜனங்களை கெடுத்து போட்டான். சபையும் தேசத்து ஜனங்களையும் அவன் அழித்து போட்டான். ஆகினாலே தேவன் இப்பொழுது நினைத்திருக்கிறார் என்னவென்றால், என் ஜனங்களை நான் மீட்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும், அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்களை உயர்த்த வேண்டும், அவர்களை மீண்டும் கட்ட வேண்டும், அவர்கள் இருந்த நிலைமையில் அவர்களை ஸ்தாபிக்க வேண்டும் என்பது தான் தேவனுடைய நினைவுகளாக இருக்கிறது. அதேதான் ஏசாயா ஐம்பத்தி ஐந்திலே சொல்லுகிறார். பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, துன்மார்க்கன் தன் வழியும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவான். அவர் அவன் மேல் மனதுருகுவார், நம்முடைய தேவனிடத்திற்கு திரும்ப கடவான், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார்.
மேல ஆறாம் வசனம் சொல்லப்படுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தேவன் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று, துன்மார்க்கமாய் வாழ்கிற அக்கிரமத்தை செய்கிற தேவனுடைய பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டும். இரண்டாவது, மனம் திரும்பி தன் பாவங்களை அறிக்கையிட்டு தங்களுடைய சுபாவத்தை எல்லாவற்றையும் தன் உயரத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நமக்கு பிரியமானதல்ல தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து, நமக்கு பிரியமானது இந்த உலக வாழ்க்கை, உலகத்தின் சிற்றின்பங்கள், உலக ஆசபாசங்கள், உலகத்தில் இருக்கிறவைகள், உலகத்திலே சித்தத்தை நாம் செய்கிறோம், உலகத்துக்கு ஏற்ற போல நம்மை மாற்றிக்கொள்கிறோம். அவையெல்லாம் விட்டு திரும்பி கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவர்கள் தேட வேண்டும். அவர் சமீபமாயிருக்கிறார், அவரை அவர்கள் நோக்கி கூப்பிட வேண்டும். இதுதான் தேவனுடைய நினைவுகள், திட்டங்கள், நோக்கங்கள். இது அவங்க செய்யணும்னு அவர் விரும்புறாரு, நம்ம செய்யணும்னு அவர் விரும்புறார். அப்படி செய்யும் பொழுது அவர் சொல்லுகிறார் பாருங்கள், உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகளும் என் வழிகள் அல்ல. எங்க தேவனுடைய நினைவுகள் வேற, நம்மை குறித்து தேவனுடைய திட்டங்கள் வேற, மனிதருடைய திட்டங்களும் மனிதருடைய யோசனைகளும் வேற, டிஃபரண்ட். தேவனுடைய ஞானமும் தேவனுடைய அறிவும் தேவனுடைய கிருபைகளும் அவருடைய மகத்துவங்களும் வேற. மனிதனுடைய செயல்களும் மனிதனுடைய காரியங்கள் எல்லாம் எப்பொழுதுமே ஒரு சில காரியங்கள் எல்லாம் சரியானதா இருக்காது. எப்படி சொல்ற பாருங்க, மனிதன் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது ஆதியாகமம் ஆறு ஐந்துல, மனிதனுடைய நினைவுகள் எல்லாம் தோற்றங்களும் நித்தம் பொல்லாததா இருக்கிறது என்று தேவன் அறிந்திருக்கிறார். மனிதன் நினைவுகள் எல்லாம் தன்னை குறித்து, தன் வாழ்க்கை குறித்து, தன் பிள்ளைகளை குறித்து சுயநலமாய் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும் அப்படி இருக்க மாட்டாங்க. தான் தன் குடும்பம் வாழ்ந்தால் போதும் என்கிற ஒரு நினைவு இருக்கிறது. நன்மை செய்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்ல, பணம் சம்பாதிக்கணும் என்கிற எண்ணம் அதிகமாய் மாறிவிட்டது. பணம் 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 என்கிற மோட்டிவ், உலகத்தின் மோட்டிவ், அதை சம்பாதிக்கக்கூடிய தவறான வழிகள், தவறான ஆலோசனைகள், தவறான வழிகள், தவறான உடன்பாடுகள், தவறான வழிகளிலே செல்கிறது. அதற்காக தன்னையே ஆண்டவர் மன்னிச்சிருவாருன்னு சொல்லி தவறான நினைவு கொண்டு செயல்படுகிற மனிதர்கள். அது மாத்திரமல்ல, மனிதர்களுடைய உயரணும், மற்றவங்க உயர்ந்து இருக்கிறாங்களே, நானும் உயரணும், அவங்கள விட நம்ம இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் என்ற நினைவுகள், அதாவது ஒரு போராமை உள்ள, ஒரு கெட்ட சிந்தனை உள்ள தோட்ட குணங்களை வெளிப்படுத்துகிறார்கள்.
சொந்தமாய் உழைத்து சொந்த காலில் நேர்மையா நின்று உத்தமமாய் வாழ்ந்து உயரணுன்றவங்களும் இருக்கிறாங்க. மற்றவர்களை கெடுத்து மற்றவர்களுடைய ஒ- ஒன்றை பிடுங்கி அவருடைய பணத்தை அவருடைய சொத்துக்களை பிடுங்கி உயர்கிறவர்களும் உண்டு. ஊழல் பண்ணி அநியாயம் பண்ணி பொய்யான வழக்குகளை போட்டு பொய்யாய் பேசி பொய்யான சத்தியங்களை செய்து மற்றவர்களை அழித்து உயர்ந்து வேண்டும் என்கிற எண்ணமும் உடையவர்கள் இருக்கிறார்கள். மற்றவர்கள் வாழக்கூடாது என்கிற தான் மாத்திரம் வாழ்ந்தால் போதும், என் குடும்பம் என் பிள்ளைகள் நான் வாழ்ந்தால் போதும் என்கிற ஒரு தவறான எண்ணங்களும் நினைவுகளும் மனிதர்களுக்குள் இருக்கிறது. உலக பிள்ளைகளுக்கு இருக்கிறது, தேவ பிள்ளைகளுக்கு இருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய உலகத்து பிள்ளைகளுக்கு பரவாயில்ல. பிசாசு எப்படிதான் இருக்கான் பாருங்க. பிசாசுடைய நினைவுகள்லாம் நித்து அவனும் பாத்தீங்கன்னா உலகத்தை கெடுக்கணும், மனிதர்களை கெடுக்கணும், மனிதனை அழிக்கணும், மனிதனுக்கு சாபத்தை கொடுக்கணும், குறைவை கொடுக்கணும், அவனுக்கு தோல்வியை கொடுக்கணும், அவனை அழிக்கணும், அவனை நரகத்துல தள்ளணும், அவனை பாவத்துல தள்ளணும், அவனை அவமானத்துல தள்ளணும், நிந்தையில தள்ளணும், கஷ்டத்தை கொடுக்கணும், ஒடுக்கணும், அவனுடைய அவனை தோல்விக்குள்ள நடத்தணும், அவனை டிப்ரெஷன்ல கொண்டு வரணும், மன அழுத்தத்துல கொண்டு வரணும், அவனுடைய வாழ்க்கையை அழிக்கணும்ங்கிற ஒரு தீர்மானம் வந்து நினைவுகள் பிசாசுக்கு இருக்கிறது. பிசாசு எப்பொழுதும் மற்றவர்களை கெடுத்து வாழ்ந்து சந்தோஷப்படுகிறவன், மற்றவர்களை அழித்து வாழ்ந்து சந்தோஷப்படுகிறவன், மற்றவர்களை நரகத்துக்கு அனுப்புகிறது தான் அவனுடைய நினைவு, தோற்றம், டார்கெட் எல்லாம். அவன் பரிசுத்தமா வாழணும், நீதியா வாழணும், உண்மையா வாழணும் அப்படின்ற நினைவெல்லாம் அவனுக்குள்ள கிடையாது. அதே போல பிசாசுனுடைய நினைவுகள் என்னென்ன? பரிசுத்தமா வாழ்றவங்க, உண்மையா வாழ்றவங்க, நீதியா வாழ்றவங்க, சத்தியத்தின்படி வாழ்றவங்க, தேவ கிருபையில வாழ்றவங்க, சபையில எல்லாவற்றிலும் ஒழுக்கமா இருக்கிறவங்களை அழிக்கணும், கெடுக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை கெடுக்கணும், நெருக்கடியை கொடுக்கணும், குறைபாடுகளை கொடுக்கணும், பண ஆசீர்வாதங்களை தடுக்கணும், ஊழியத்தை தடுக்கணும், உயர்வை தடுக்கணும். அது அவனுடைய பிளான்ஸ். மனிதனுடைய நினைவுகளுக்கு பிசாசுடைய நினைவுகளுக்கு மேலான ஒரு நினைவு இருக்கிறது. மேலான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நினைவு இருக்குதுங்க. அது தேவனுடைய நினைவு, உன்னை என்னை படைத்தவருடைய நினைவு, உன்னை என்னை வாழ வைத்தவருடைய நினைவு. உனக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி அவருடைய நினைவெல்லாம் என் ஜனங்களை ரத்தம் சிந்தி அவருடைய பாவத்தில சாபத்திலிருந்து மரணத்திலிருந்து பிசாசின் பிடியிலிருந்து அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்கிற என் தேவனுடைய நினைவுகள் அப்படி இருந்ததுனாலே தான் அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். அவருடைய நினைவெல்லாம் மனிதனை விடுவிக்க வேண்டும், ரட்சிக்க வேண்டும், மீட்க வேண்டும், அவனுடைய அவனை எப்படியாகிலும் நித்திய ஜீவனுக்கு கொண்டு வர வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தான் என் தேவனுடைய திட்டம், என் இயேசு கிறிஸ்துவின் திட்டம் அதுதான். என் ஆண்டவர் அதை தான் செய்தார்.
என் தேவனுடைய திட்டம் எப்பொழுதுமே உயர்ந்தவைகளா இருக்கும், மேன்மையானவைகளா இருக்கும், மகத்துவம் நிறைந்ததா இருக்கும். அவருடைய நினைவுகள் எல்லாம் மனிதனை வாழ வைக்கிறது தான். மனிதனை உயர்த்த வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். ஏனென்றால் மனிதனை தமது சாயலாய் தமது ரூபத்தின்படியாய் படைத்தார். தமது ரத்தத்தினாலே மீட்டெடுத்து அவனை புதிய சிருஷ்டியாக, புதிய மனிதனாக மாற்றியிருக்கிறார். தேவனுடைய நினைவுகளை எப்பொழுதுமே நீங்கள் தவறா எடை போட வேண்டாம். தேவனுடைய நினைவுகள் நமக்கு ஒரு சில நேரங்களிலே சாதகமா இல்லாமல் இருக்கிறது போல நம்முடைய எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அவருடைய நினைவுகள் எப்பொழுதுமே நம்மை குறித்து தான் இருக்கும். நம்மை பற்றி தான் டார்கெட், நம்மை பற்றி தான் திட்டங்கள், நம்மை பற்றி தான் நோக்கங்கள். நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும், உயர்வு எப்படி பண்ணணும், எப்படி அவங்கள வாழ வைக்கணுங்கிறது அவருடைய திட்டம். அதுதான் அவர் சொல்றாரு பாருங்க, உங்கள் வழிகள் பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. அவருடைய அவர் உயர்ந்து இருக்கிறங்க. அவருடைய உள்ளம் உயர்ந்த உள்ளம், அவருடைய நினைவுகள் உயர்ந்த நினைவுகள். இல்லையா? பிரியமான பிள்ளைகளே, வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதத்துல நூற்றி பதினைந்து பன்னிரெண்டுல, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியரையும் பெரியவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எப்படி? அவங்கள பயப்படுறவங்களை கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். பயப்படுகிற ஆரோன் குடும்பத்தையும் லேவி குடும்பத்தையும் இஸ்ரவேல் குடும்பத்தையும் ஆரோன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுற ஊழியக்கார குடும்பத்தை, கர்த்தருக்கு பயப்படுற தேவனுடைய சபையில இருக்கிற மக்களை, கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோர் பெரியோரை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், வர்த்திக்க பண்ணுவார். நாம் தேவனுக்கு பயப்படுகிறோமா? அவர் நம்மை உயர்ந்த சிந்தனையிலே, அவருடைய உயர்ந்த சிந்தனையிலே நம்மளை ஆசீர்வதித்து வைப்பார். உன் கையின் கிரியைகளை, பொருளாதாரங்களை, உங்களுக்கு எல்லாவற்றிலும் கர்த்தர் உறுதுணையா இருப்பார். பிரியமான பிள்ளைகளை, இரண்டாவது தேவனுடைய சிந்தனையிலே என்னவென்றால், உன்னை அழைத்த தேவன் உன்னோடு கூட உடன்படிக்கை பண்ணின தேவன் உன்னை மறக்க மாட்டார். ஆபிரகாமோடு கூட பண்ணின உடன்படிக்கை கர்த்தர் மறக்கல. ஆனால் தான் லோத்தை கர்த்தர் அழிவிலிருந்து அக்கினியிலிருந்து கர்த்தர் காப்பாற்றினார் லோத்தை. பிறகு ஆபிரகாமோடு பண்ணின உடன்படிக்கையை, அவரோடு பண்ணின வாக்குத்தத்தங்களை தேவன் நினைத்து இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கினார். உபத்திரவம், பாடுகள், துன்பங்கள், அடிகள், நெருக்கடிகள், அப்படிப்பட்ட ஜனங்களை தேவனுடைய நினைவுகள் நினைத்து அவர்களை விடுதலையாக்கிற்று, அவர்களுக்கு அற்புத அடையாளங்களை செய்தது. தேவன் உடன்படிக்கைகளை, வார்த்தைகளை கர்த்தர் நினைத்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை விடுவிப்பார், உங்களை மறக்க மாட்டார். நிச்சயம் உபத்திரவமும் நிந்தனைகளும் எல்லாம் நீங்கி போய்விடும். கர்த்தர் நினைத்தபடியே அவர் செய்வார். மூன்றாவது, பிரியமான பிள்ளைகளை, கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார்.
பிள்ளை இல்லாத ராகேலை கர்த்தர் நினைத்தருளினார். நல்ல ஒரு பிள்ளையை கொடுத்தார் யோசேப்பு. இரண்டாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, கண்ணீர் வடித்து ஆண்டவருடைய பாதத்திலே ஜெபித்து அழுத, ஜெபித்து அழுத, கண்ணீரை ஊற்றின, இருதயத்தின் பாரங்களெல்லாம் ஊற்றின அன்னாளை கர்த்தர் நினைத்தருளி ஒரு தீர்க்கதரிசியை கொடுத்தார். ராகேலை நினைத்தருளினார். ஒரு நல்ல பரிசுத்தவானை, தேசத்தை காக்கக்கூடிய ரட்சிக்கக்கூடிய ஒரு யோசேப்பை பெற்றெடுத்தார். அன்னாளை நினைத்தருளினார். ஒரு நல்ல பரிசுத்தவானை, தீர்க்கதரிசியை கர்த்தர் பெற்றெடுக்கும்படி செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை நினைத்தருளி இருக்கிறார். உங்களை உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் பரிசுத்தவான்களாய், தீர்க்கதரிசிகளாய், நீதிமான்களாய், தேவனுக்காய் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். மூன்றாவது கர்த்தர் சொல்லுகிற, நான்காவது சாரி, கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், துன்மார்க்கன் தன் வழியும் அக்கிரமக்காரன் தன் நன- நினைவுகளை விட்டு திரும்ப வேண்டும். நம்முடைய அக்கிரமத்தை, நம்முடைய பாவங்களெல்லாம் விட்டு திரும்பும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு உண்மையா இருப்போம். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வருகிறேன். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மையும் ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் உண்டாகட்டும். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless.